வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் நினைத்த காரியம் நிறைவேற தாமதமாகும், ஆனால் இறுதியில் வெற்றி கிடைக்கும். கைவிட்டு போன பொருட்கள் திரும்பவும் கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்கும். இது சோழி பிரசன்னம் என்று கூறப்படுகிறது. ஒரு கவலையான பலனை குறிக்கிறது. உடனடி வெற்றி இல்லாமல் சாதகமான முடிவை நோக்கி செல்லும். மேலும் வாழ்வில் இழந்ததை மீட்டெடுக்கும் வாய்ப்பை குறிக்கிறது. இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காரிய தாமதமும், நீங்கள் நினைத்த காரியம் உடனடியாக நடக்காமல் சற்று தாமதமாக நடக்கும் என்று கூறப்படுகிறது. வெற்றி உண்டு. தாமதமானாலும் இறுதியில் காரியத்தில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பொருள் திரும்பவும் கிடைத்தால் தொலைந்தது அல்லது பொருள் திரும்பவும் கிடைத்தல், தொலைந்தது அல்லது கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மன நிம்மதி, மனதளவில் அமைதியும் நிம்மதியும் அதிகரிக்கும். சோழி பிரசன்னம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். இது சோழிகளை பயன்படுத்தி கேள்விகளுக்கு பதிலளிக்கும் ஒரு பாரம்பரிய ஜோதிட முறையாகும். சோழிகள் விழும் விதத்தை பொறுத்து குருமார்கள் வாழ்க்கையின் சவால்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். ஒரு சோழி நிமிர்ந்தால் நினைத்த காரியம் நடக்கும், ஆனால் சில தடைகள் இருக்கும். இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் காரிய முடிவில் பொருள் விரயம், நண்பர்களால் தொல்லை போன்ற எதிர்மறை பலன்களை கொடுக்கும். எனவே இரண்டு சோழிகள் நிமிர்வது என்பது சிறிது பொறுமையுடன் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் பொறுமையாக பலனை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.